அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ரெண்டு வீடுங்க, இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போரு, பிஏபி வாய்க்கால் பாசனம், அனைத்து வசதியுமே நிறைந்த அருமையான நாட்டு மரம் உடைய தென்னந்தோப்புங்க. அஞ்சு ஏக்கரா ஃபுல்லாமே ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. சமசதுரமாக இருக்குதுங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. தென்மேற்கு மூலையில் வீடுங்க, வடகிழக்கு பகுதியில் கிணறுங்க. அனைத்துமே வாஸ்து பகுதியாக வாஸ்துப்படி பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. முந்நூற்றி ஐம்பது மரம் இருக்குதுங்க. இதை வீடுங்க. வீடு வந்து ஒரு ஹாலுங்க, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன், எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஓட்டு வீடு தானுங்க. லெட்டின் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுங்க சுற்றியுமே தென்னந்தோப்புக்குள்ளே கட்டிக்கிறாங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. மறுபடியும் இன்னொரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு வீடு இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிலைங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தானுங்க. இதோட பெரிய அட்வான்டேஜ் தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நிறைய பேர் வீட்டோட தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி சூட் ஆகுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு போட்டிருப்பாங்க. அது சேல் ஆயிருச்சுங்க. கோயம்புத்தூர்காரர் வாங்கிட்டாங்க. இப்போதைக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து ரெண்டு ஃபேஸிங் வருங்க. ரோடு ஃபேஸு கிழக்கு பார்த்தும் ரோடு ஃபேஸ் வருங்க, தெற்கு பார்த்தும் ரோடு ஃபேஸ் வருங்க. ரெண்டு ஃபேஸிங் லேண்டுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு இருபத்தி அஞ்சு அடி வழிங்க. நீங்கள் ஒரு ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலான்னு நினச்சாலுமே ரெண்டு பேர்த்துக்குமே ரோடு பேஸ் கிடைக்குங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஆளுக்கு ஒரு வீடு வேணாலும் வச்சுக்கலாங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வட்டி ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து உள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் இந்த பூமி வந்துருங்க. அஞ்சு கிலோமீட்டருமே நீங்கள் பஸ் ரூட்டில் வர வரலாங்க.
கிணறு வந்து பாம்பேரி ஒரு சைடு இல்லைங்க. பாம்பேரி கட்டுறக்காக கல்லெல்லாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க பாருங்க. பாம்பேரி கட்டி கொடுத்துருவாங்க. இதை கிணறுங்க. ஒரே ஒரு போர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த போர் வந்து கம்ப்ரஸர் லோடு, நீங்கள் வேணாலுமே சப்பே வேணாலும் மாட்டிக்கலாங்க. நிறைய லேண்டில் வந்து கிணறு தான் இருக்குங்க, தண்ணி இருக்காதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிணத்துல தண்ணி இருக்குதுங்க. போர் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. இந்த போரை தேவையான அளவு தண்ணி இருக்கிறங்காட்டி இன்னொரு போர் யூஸ் பண்ணாமல் வச்சுக்கிறாங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்து வந்து வரீங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி தர்றேங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செழிப்பான ஏரியாவில் இந்த மாதிரி தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா அருமையான இயற்கை காற்று நிறைந்த ஏரியாவில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது இந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்குது, வேறு ப்ராப்பர்ட்டியும் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி ரேட்டு ரீசனபிளாக ரேட்டில் வந்து தென்னந்தோப்பு எங்கேயுமே இல்லைங்க. இதையும் வந்து பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.